வணக்கம். பிடி வலைதள செய்திகள் வாசிப்பது கீதா. இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்களின் ஆணைப்படி ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை, ஆற்காடு, அம்மூர், காவேரிப்பாக்கம் போன்ற பகுதிகளில் இன்று இந்து மக்கள் கட்சி சார்பாக விநாயகர் பெருமான் விநாயகர் சதுர்த்தி விழா வேலூர் கோட்டை தலைவரும் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவரும் எஸ் கே மோகன் அவர்கள், மாநில ஊடகப் பிரிவு தலைவர் ஜி கண்ணன்ஜி அவர்கள், திரு மணிவண்ணன்ஜி அவர்கள் சிறப்பான ஏற்பாட்டில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று தொடங்கி நடைபெறும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த பட்டியல் கீழே வாலாஜா நகரத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பில் இரண்டாம் ஆண்டு விநாயகர் பிரதிஷ்டை செய்யும் இடங்கள்: ஜே கண்ணன், ஜெங்கம்மா செட்டி தெரு, வாலாஜாபேட்டை இந்து மக்கள் கட்சி தலைமை அலுவலகம்; எஸ் கே மோகன், ராஜாஜி குளக்கரை தெரு, வாலாஜா; ஆர் செல்வராஜ், சவுகார் தெரு, வாலாஜா; கே வி மணிவண்ணன், அவ்வை தெரு, வாலாஜா; டி எஸ் சத்யநாராயணன், கிராமணி தெரு, வாலாஜாபேட்டை; ஜே சம்பத், இந்திரா நகர் அணைக்கட்டு road, Walajapet; P T Sridhar, Arcot தெத்து தெரு, வாலாஜாபேட்டை. இந்து மக்கள் கட்சி சார்பில் வாலாஜாவில் மூன்று தினங்களில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பான முறையில் பூஜை செய்து வருகின்ற வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை சுமார் ஒன்பது முப்பது மணி அளவில் வாலாஜா ஐயப்பன் கோவில் அருகிலிருந்து ஊர்வலமாக தொடங்கி விசி மோட்டார் ஏரியில் விநாயகர் திரிமேனிகளை நிறைவு நிறைவு பூஜை செய்து கரைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாலாஜாவில் ஏழு இடங்கள், அம்மூர் பேரூராட்சியில் மூன்று இடங்கள், ஆற்காடு நான்கு இடங்கள், திருப்பாற்கடல் இரண்டு இடங்கள். மேற்கண்ட இடங்களில் சிறப்பான முறையில் இந்து மக்கள் கட்சி சார்பாக அதனுடைய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மகளிரணி சார்ந்தவர்கள், மாணவரணி சார்ந்தவர்கள், இளைஞர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த அற்புதமான ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படும் என்றும், தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த விழா நடந்து முடிந்து மகா ஊர்வலத்தோடு ஸ்ரீ விநாயகர் சிலை விஜயனம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனிய விநாயகர்.